இன்னைக்கு ராகுல் கொடுத்த பிரஸ் மீட் தான் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு இருக்கு. வாக்காளர்கள் திருடப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற நியூஸ். இது எந்த அளவுக்கு வந்து அவங்க பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, 40,000க்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் திருடி இருக்காங்க அப்படின்றது தான் மேஜராக எல்லா ஹெட்லைன்ஸ்லையும் வருது. ஆனால் ஆக்சுவலாக Raghulgandhi அவர்கள் தர டேட்டால வந்து பார்த்தீங்கன்னா 1 லேக்குக்கு மேலே திருடி இருக்காங்க. அது என்னென்ன கேட்டகரியில் திருடி இருக்காங்க, ஃபேக் ஃபோட்டோ, ஃபேக் ஐடி, அந்த மாதிரி என்னென்ன கேட்டகரியில் திருடி இருக்காங்கன்றதும் அவர் வந்து பட்டியல் போட்டு காமிச்சிருக்காரு. அதில் நான் கடைசியாக ஒரு வீடியோ உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன், அவரே பேசின வீடியோ. அதுக்கு முன்னாடி அதில் ஒரு நியூஸு, ஒரே அறையில், அதாவது ஒரே ரூம், சிங்கிள் ரூம், இந்த பேச்சுலர்ஸ் தங்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரூம்ல 80 வாக்காளர்கள், அந்த அட்ரஸ்ல அந்த ரூம்ல 80 வாக்காளர்கள், அதே மாதிரி இன்னொரு ரூம்ல 40 வாக்காளர்கள், கிட்டத்தட்ட அந்த ரெண்டு ரூம்ல மட்டுமே 120 வாக்காளர்கள் அட்ரஸும் அவங்களுடைய பேரும் மென்ஷன் ஆயிருக்கு. இப்போ அதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு, எப்படி fake ID, fake photography, fake address இதெல்லாமே கொடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு அவரோட பிரஸ் மீட்ல. என்ன சொல்லியிருக்காரு? தற்போதைய மின்னணு வாக்காளர்கள் தரவு மற்றும் வாக்கு சாவடிகள் சிசிடிவி, அதாவது சிசிடிவியோடைய ப்ரூஃப் கேட்குறாரு. லாஸ்ட் 15 இயர்ஸ்க்கு கேட்குறாரு. போன வருஷம் நடந்த எலெக்ஷனுக்கோ இப்போ நடந்த எலெக்ஷனுக்கோ கேட்கல, 15 வருஷமா நடக்கிற அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்குறாரு. அதை நீங்க தரலனா, எலெக்ஷன் கமிஷன் தரலனா உங்களுக்கும் அதுல கூட்டு இருக்கு அப்படின்றதையும் சொல்றாரு. அது மட்டும் இல்லை, மறைமுகமா இல்லை டைரக்டாவே இன்னொரு விஷயம் சொல்றாரு. என்னன்னு படிக்கிற பாருங்க. இன்னைக்கு எதிர்கட்சியா நாங்க இருக்கோம், நாளைக்கு நாங்க ஆளுங்கட்சியா வருவோம், அப்போ உங்களை என்னென்ன செய்வோன்றதை பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காரு. இன்னைக்கு இன்னொரு நியூஸும் நடந்திருக்குது. இது வந்து Raghulgandhi, இப்போ நீங்க நினைக்கலாம் இவங்க என்ன எதனால இப்போ எலெக்ஷன் கமிஷன் வந்து இப்போ ஆளுங்கட்சிக்கு ஆதரவா போறாங்க, என்ன பெனிஃபிட் கொடுத்துட முடியும் அப்படின்ட்டு, கவர்மெண்ட்ல இருக்கிற சலுகையை விடவா ஒரு பிரைவேட்ல சலுகை கிடைச்சோம் அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கலாம். இன்னைக்கு நடந்த இன்னொரு நியூஸ் நான் சொல்றேன் பாருங்க. கவின்ராஜ் அப்படின்ற ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி, இந்தியன் ரெவன்யூ சர்வீஸ்ல, அவர் தான் இடியில் வந்து பெரிய ஒரு அதிகாரியா இருந்திருக்காரு. அவர் வந்து இன்னைக்கு அவருடைய வேலையை ராஜினாமா பண்ணிட்டு ரிலையன்ஸ் குரூப்ல சேர்ந்திருக்காரு. இது என்ன சாதாரண அவருடைய இஷ்டம் ரிலையன்ஸ் குரூப்ல சேர்ந்திருக்காருன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இப்போ யாரு அப்படின்னா, டெல்லி சிஎம் அரவிந்த் கெஜ்ரிவாலையும் ஹேம்நாத் சோரனையும் இவர் அதிகாரியா இருக்கும் போது அரெஸ்ட் பண்ணியிருக்காரு. இதனால தான் இவருக்கு ரிலையன்ஸ்ல கிடைச்சதுன்னு நான் சொல்ல வரல. ஆனா ஒரு ஐஆர்எஸ் பதவியை ரிசைன் பண்ணிட்டு ரிலையன்ஸ்ல சேர்றாங்க, அதுவும் இந்த மாதிரி பேக்ரவுண்டு பெரிய சிஎம் மேலேயே கையை வச்சவங்க சேர்றாங்கன்னா என்னவா இருக்கும்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க.
Now, these are of three types. Either an address that doesn't exist, you go look for it, it's not there. Or the address is 0, house number 0 or street number 0, or then the address cannot be verified. These are 40,000 voters. Okay. Next, here is house number 35. 80 voters live in this house. We